பாடப்பிரிவு எண் இரண்டு, பாடம் எண் மூன்றுக்கு வரவேற்கிறோம். இந்த அத்தியாயத்தில் நாம் அழித்தொழிப்பு அல்லது லயத்தை பற்றி விவாதிப்போம். எங்கள் முந்தைய இரண்டு பாடங்களில் உடல் தொடர்ந்து செல்களை உற்பத்தி செய்கிறது என்பதையும் தேய்ந்த செல்கள் மறுசுழற்சி செய்யப்படுகின்றன என்பதையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். இதன் பொருள் நிறைய செல் குப்பைகள் சேகரிக்கப்படும், மேலும் இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும். உடலின் லய அம்சம் அதை கவனித்துக் கொள்கிறது. நாம் உட்கொள்ளும் உணவு நமது செரிமான அமைப்பால் ஊட்டச்சத்துக்களாக மாற்றப்படுகிறது, மேலும் செல்கள் அந்த ஊட்டச்சத்துக்களிலிருந்து ஆற்றலை பிரித்தெடுக்க வேண்டும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், உணவை கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் எரிக்க வேண்டும். இதையும் நம் உடலின் அழித்தல் அம்சம் கவனித்துக் கொள்கிறது. இதன் பொருள் உணவை எரிப்பது, வெளியிடப்படும் ஆற்றலை ரசாயன வடிவத்தில் சேமித்து வைப்பது, தேவைப்படும் போது அதை பயன்படுத்துவது. இந்த பாடத்தில் நாம் மூன்று கருத்துக்களை பகுப்பாய்வு செய்வோம். முதலாவதாக ஃப்ரீ ரேடிக்கல்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம். இரண்டாவதாக அப்போப்டோசிஸ். கடைசியாக மைட்டோகாண்ட்ரியா. பாடம் எண் மூன்று இன் இந்த முதல் கருத்தில் நம் உடலில் குப்பைகள் எங்கு குவிகின்றன, உடல் அதை எவ்வாறு அகற்றுகிறது என்பதை பார்ப்போம். நம் உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்கள் என்று அழைக்கப்படும் ஒன்று உள்ளது, மேலும் அவை குப்பைகளை அழிக்க பொறுப்பு. ஃப்ரீ ரேடிக்கல்களின் அதிகப்படியான உற்பத்தி அல்லது நம் உடலில் போதுமான ஆக்சிஜனேற்றிகள் இல்லாததால் ஏதேனும் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டால் அது ஆக்சிஜனேற்ற அழுத்தம் எனப்படும் ஒரு நிலைக்கு வழிவகுக்கும். வயது வந்த மனித உடலில் ஐந்து முதல் ஐந்து புள்ளி ஐந்து லிட்டர் இரத்தம் உள்ளது. ஒவ்வொரு மைக்ரோலிட்டர் இரத்தத்திலும் சுமார் ஐந்து முதல் ஆறு மில்லியன் சிவப்பு இரத்த அணுக்கள் அல்லது ஆர் பி சி உள்ளன. நம் உடலில் எந்த நேரத்திலும் சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது ட்ரில்லியன் ஆர் பி சி கள் உள்ளன. நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உயிரணுவும் காலாவதி தேதியுடன் வருகிறது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆர் பி சி நூறு முதல் நூற்றி இருபது நாட்கள் வரை உயிர் வாழ்கிறது, அதாவது ஒவ்வொரு நாளும் தோராயமாக ஒன்று ஆர் பி சி மாற்றப்பட வேண்டும். இது ஒரு நாளைக்கு இருநூற்றி ஐம்பது பில்லியன் ஆர் பி சி உற்பத்தியை வைக்கிறது. ஒரு மணி நேரத்தில் நம் உடல் பத்து பில்லியன் ஆர் பி சி ஐ உற்பத்தி செய்கிறது. இது ஆர் பி சி மட்டுமல்ல, நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உயிரணுவும் அதன் நேரம் முடிந்ததும் அதை மறுசுழற்சி செய்ய வேண்டும் அல்லது மாற்ற வேண்டும். எனவே மனித உடல் எல்லா நேரத்திலும் செல்களை பெருமளவில் உற்பத்தி செய்கிறது. வேறு எந்த வெகுஜன உற்பத்தி வசதியையும் போலவே உடலும் சில குறைபாடுள்ள செல்களை உருவாக்குகிறது, அவை அழிக்கப்பட வேண்டும். நம் உடலில் உள்ள குப்பைகளின் ஆதாரங்களில் இதுவும் ஒன்று.
தொற்று என்பது நம் உடலில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு செயல்பாடாகும். பெரும்பாலான நேரங்களில் நோய்த்தொற்றுகள் துணை மருத்துவ நிலையிலேயே இருக்கும். அதாவது நாம் எந்தவிதமான அறிகுறிகளையும் அனுபவிப்பதில்லை. ஆனால் டபிள்யூ பி சி, வெள்ளை இரத்த அணுக்கள், நோயெதிர்ப்பு அமைப்பு மற்றும் படையெடுக்கும் நுண்ணுயிரிகளுக்கு இடையிலான போராட்டத்தில் ஒரு தொடர்ச்சியான செயல்முறை உள்ளது. நோய்த்தொற்று காரணமாக நாம் எந்த அறிகுறிகளையும் அனுபவிக்கவில்லை என்பது என்னவென்றால், நமது நோயெதிர்ப்பு அமைப்பு அந்த நுண்ணுயிரிகள் அனைத்தையும் திறம்பட கொன்று நடுநிலையாக்குகிறது. இது நிறைய செல் குப்பைகளை உருவாக்குகிறது மற்றும் அகற்றப்பட வேண்டிய குப்பைகளில் சேர்க்கிறது. புதிய செல்கள் உருவாகும் போது சில செல்கள் இயற்கையாகவே புற்றுநோயாக மாறுகின்றன. நோயெதிர்ப்பு அமைப்பு அதன் சிறப்பு செல்களுடன் புற்றுநோய் செல்களை அடையாளம் கண்டு அவற்றை நடுநிலையாக்குகிறது. புற்றுநோய் செல்களின் எண்ணிக்கை அவற்றை நடுநிலையாக்கும் உடலின் திறனை விட அதிகமாக இருக்கும்போதுதான் நம் உடலில் புற்றுநோய் வளரும். உண்மையில் ஒவ்வொரு ஆரோக்கியமான வயது வந்த உடலிலும் எல்லா நேரத்திலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான புற்றுநோய் செல்கள் உள்ளன. சுற்றுச்சூழல் மாசுபாடு நம் உடலை நிறைய கனிம ரசாயனங்கள் மற்றும் நச்சுகளால் ஏற்றுகிறது, மேலும் அவை அவ்வப்போது உடலில் இருந்து அகற்றப்பட வேண்டும். பழைய மற்றும் செயலிழந்த செல்களை மறுசுழற்சி செய்து சுத்தம் செய்ய வேண்டும். இவை அனைத்தும் அகற்றப்பட வேண்டிய குப்பைகளின் சுமையை சேர்க்கின்றன. குப்பைகளை வெளியேற்ற உடல் ஃப்ரீ ரேடிக்கல்களை பயன்படுத்துகிறது. ஃப்ரீ ரேடிக்கல் என்றால் என்ன? ஃப்ரீ ரேடிக்கல்கள் ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்கள் அல்லது ரியாக்டிவ் ஆக்சிஜன் இனங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆக்சிஜன் அணு நாம் அனைவரும் அறிந்தபடி எட்டு எலக்ட்ரான்களை கொண்டுள்ளது மற்றும் வேதியியல் ரீதியாக நிலையானது. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் சில ஆக்சிஜன் அணுக்கள் ஒரு கூடுதல் எலக்ட்ரானை கொண்டுள்ளன. ஹைட்ராக்சில் அயனி மற்றும் ஹைட்ரஜன் பெராக்சைடு சில எடுத்துக்காட்டுகள். அவை வேதியியல் ரீதியாக நிலையற்றவை, மேலும் அவை ஜோடி மற்றும் நிலையானதாக மாற மற்றொரு எலக்ட்ரான் தேவை. எனவே அவர்கள் தொடர்ந்து அருகிலுள்ள மூலக்கூறுகளிலிருந்து அந்த கூடுதல் எலக்ட்ரானை தேடுகிறார்கள், மேலும் செயல்பாட்டில் அந்த மூலக்கூறுகளின் கட்டமைப்பு மற்றும் செயல்பாட்டை தொந்தரவு செய்கிறார்கள். இவை இயற்கையில் அதிக வேட்டையாடும் தன்மை கொண்டவை, எனவே அவை தீவிரமானவை அல்லது எதிர்வினையாற்றக்கூடியவை என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்கள் ஆரோக்கியமான கலத்தில் உள்ள மூலக்கூறுகளுடன் அதிக எண்ணிக்கையில் தொடர்பு கொள்ளும்போது அந்த கலத்தின் வேதியியல் கலவை மாற்றப்படுகிறது, மேலும் இது உயிரணு உயிர்வாழ்வதை கடினமாக்குகிறது, இறுதியில் அதன் மரணத்திற்கு வழிவகுக்கிறது. ஆக்சிஜனேற்றத்தால் ஏற்படும் மன அழுத்தம். நம் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களின் எதிர்வினை ஆக்சிஜனேற்ற அழுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த தீங்கு விளைவிக்கும் மற்றும் ஆபத்தான ஃப்ரீ ரேடிக்கல்கள் ஏன் நம் உடலில் முதலில் உள்ளன?
சரி, தொடங்குவதற்கு ஃப்ரீ ரேடிக்கல்கள் இயற்கையில் பாதுகாப்பானவை. நுண்ணுயிரிகள், குறைபாடுள்ள செல்கள், புற்றுநோய் செல்கள் மற்றும் வயதான செல்கள் ஆகியவற்றைக் கொல்ல அவை நமது வெள்ளை இரத்த அணுக்களால் வெடிமருந்துகளாக உற்பத்தி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. தேவையற்ற செல்களை மட்டும் கொன்று நம் உடலில் உள்ள செயல்பாட்டு செல்களை பாதுகாக்கும் இலக்கு செயல்பாட்டை உறுதிப்படுத்த நம்மிடம் ஒரு உள்ளமைக்கப்பட்ட அமைப்பு உள்ளது. இது ஆன்டிஆக்சிடென்ட்கள் எனப்படும் சில மூலக்கூறுகள் மற்றும் பொருட்களின் உதவியுடன் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து நம் உடலை பாதுகாக்கிறது. பெயருக்கேற்ப ஆக்சிஜனேற்றத்தை தடுப்பது பொருளின் பண்பாகும். அவை ஃப்ரீ ரேடிக்கல்களுக்கு ஒரு எலக்ட்ரானை வழங்குகின்றன, ஆனால் அவற்றின் வேதியியல் தன்மை அந்த செயல்பாட்டில் மாற்றப்படாது. சாராம்சத்தில் அவை குண்டு துளைக்காத உடுப்பு போல செயல்படுகின்றன. உடலில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் போதுமான அளவு கிடைக்கவில்லை என்றால் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் ஆக்சிஜனேற்றத்தை ஏற்படுத்தும். இது பொதுவான சொற்களில் துருப்பிடித்தல் என்று அழைக்கப்படுகிறது. ஃப்ரீ ரேடிக்கல்களின் அதிகப்படியான உற்பத்தி மற்றும் போதுமான ஆக்சிஜனேற்றங்கள் இல்லாததால் நம் உடல் துருப்பிடிக்கிறது. கீல்வாதம், மாரடைப்பு, புற்றுநோய் ஆகியவற்றுக்கான காரணத்துக்காக முன்மொழியப்பட்ட கோட்பாடுகளில் ஒன்று முழங்கால் மூட்டுகள், எல் டி எல் கொழுப்பு மற்றும் டி என் ஏவை அதிகப்படியான ஃப்ரீ ரேடிக்கல்கள் அல்லது போதுமான அளவு ஆக்சிஜனேற்றிகளின் பற்றாக்குறையால் ஆக்சிஜனேற்றம் செய்வதாகும். எனவே இந்த ஃப்ரீ ரேடிக்கல்கள் நமக்கு ஏன் தேவை? அவர்களை யார் வரவழைக்கிறார்கள்? இது நமது பாடத்தின் அடுத்த கருத்தான அப்போப்டோசிஸுக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. அப்போப்டோசிஸ் கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் திட்டமிடப்பட்ட உயிரணு இறப்பு என்று அழைக்கப்படுகிறது. செல்கள் தங்கள் வேலையைச் செய்து தேய்ந்தவுடன் அவை அகற்றப்பட வேண்டும். உடல் கலத்திலிருந்து தன்னால் முடிந்ததை மீட்டு திட்டமிடப்பட்ட உயிரணு இறப்பு மூலம் அந்த கலத்தின் மீதமுள்ள பகுதியைக் கொல்கிறது. கட்டுப்படுத்தப்பட்ட நிலைமைகளில் இது ஃப்ரீ ரேடிக்கல்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இது உண்மையில் ஒரு பாழடைந்த கட்டிடத்தின் கட்டுப்படுத்தப்பட்ட இடிப்பை போன்றது. நம் உடலில் இரண்டு வகையான செல் இறப்புகள் உள்ளன. ஒன்று இயற்கைக்கு மாறான உயிரணு இறப்பு. இது உயிரணு உயிர்வாழ போதுமான ஊட்டச்சத்து மற்றும் ஆக்சிஜனை பெறாதபோது நிகழ்கிறது. மாரடைப்பு நிலைமைகளில் இதை நாம் காண்கிறோம். அங்கு இதயத்தின் தசை அதன் ஊட்டச்சத்து மற்றும் ஆக்சிஜனை பெறவில்லை. இது தசை செல்கள் இறப்புக்கு வழிவகுக்கிறது. இந்த நிலையை நாம் மாரடைப்பு என்று அழைக்கிறோம். நீரிழிவு பாதத்திலும் இதேபோன்ற விஷயம் காணப்படுகிறது. அங்கு கால்விரல்கள் மற்றும் காலின் தொலைதூர முடிவுக்கு போதுமான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜன் கிடைக்காது. இது உயிரணு இறப்புக்கு வழிவகுக்கிறது. நம் உடலில் ஏற்படும் இந்த இயற்கைக்கு மாறான மரணம் நெக்ரோசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. அப்போப்டோசிஸ் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் திட்டமிடப்பட்ட உயிரணு இறப்பு ஆகும். இது பக்க விளைவுகள் அல்லது சிக்கல்களை ஏற்படுத்தாது, மேலும் எந்த வகையான உயிரணு குப்பைகளையும் விடாது. எனவே கேள்வி என்னவென்றால், நம் உடலில் இந்த அப்போப்டோசிஸை தொடங்குவது யார்?
இது இந்த பாடத்தில் நமது அடுத்த மற்றும் கடைசி கருத்தான மைட்டோகாண்ட்ரியாவுக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. மைட்டோகாண்ட்ரியா என்பது நமது உயிரணுக்களில் உள்ள முக்கிய கட்டமைப்புகள். அவை அழித்தொழிப்பு செயல்முறையை நல்ல விளைவுக்கு கொண்டு வருகின்றன. அவை நமது உயிரணுக்களின் பவர்ஹவுஸ் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் அவை நமது ஆற்றல் மட்டங்களின் குறிப்பான்களாகவும் கருதப்படுகின்றன. மைட்டோகாண்ட்ரியா நமது உயிரணுக்களின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிறது, ஏனென்றால் இங்குதான் செல்லுலார் சுவாசம் நடைபெறுகிறது. ஊட்டச்சத்துக்கள் ஆக்சிஜனின் முன்னிலையில் எரிக்கப்படுகின்றன, மேலும் செயல்பாட்டில் வெளியிடப்பட்ட ஆற்றல் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஏ டி பி எனப்படும் மூலக்கூறில் பிடிக்கப்படுகிறது. ஏ டி பி என்பது நம் உடலில் உள்ள ஆற்றல் நாணயமாகும். இந்த சேமிக்கப்பட்ட வேதியியல் ஆற்றல் அனைத்து வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. உயிரணுவில் அதிக மைட்டோகாண்ட்ரியா இருப்பதால் அதிக ஏடிபி உற்பத்தி செய்யப்படுகிறது மற்றும் ஒரு நபர் அதிக ஆற்றலுடன் இருப்பார். குளுக்கோஸ் என்பது நம் உடலின் ஆற்றல் தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் முதன்மை எரிபொருள் ஆகும். குளுக்கோஸ் நமது உயிரணுக்களில் உடைக்கப்பட்டு ஆக்சிஜன் முன்னிலையில் எரிக்கப்படுகிறது. இது கார்பன் டை ஆக்சைடை உருவாக்குகிறது. இது நுரையீரலின் உதவியுடன் வெளியேற்றப்படுகிறது, மேலும் தண்ணீரையும் உருவாக்குகிறது. இது நமது சிறுநீரகங்கள் வழியாக சிறுநீராக வெளியேற்றப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் ஆற்றல் உறிஞ்சப்பட்டு பதினொன்று என்ற மூலக்கூறில் சேமிக்கப்படுகிறது. நம் உடலில் செல்லுலார் சுவாசம் இப்படித்தான் நடக்கிறது. குளுக்கோஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களிலிருந்து ஆற்றலை பிரித்தெடுக்க இந்த எதிர்வினையை எளிதாக்க நொதிகளுக்கு உதவ உடலுக்கு சில வினையூக்கிகள் தேவை. நம் உடலில் இந்த வேலை பெரும்பாலும் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் மற்றும் ஒரு சில நுண்ணூட்டச்சத்துக்களால் செய்யப்படுகிறது. ஆற்றல் பிரித்தெடுப்பதை எளிதாக்குவதற்கான இரண்டாவது விஷயம் ஆற்றலுக்காக உடலால் உருவாக்கப்பட்ட கோரிக்கை. உதாரணமாக, ஒருவர் வழக்கமான உடல் செயல்பாடுகளை செய்கிறார் என்றால் உடல் இந்த கட்டளையை எடுத்துக்கொள்கிறது மற்றும் அதிகமாக உருவாக்குவதன் முக்கியத்துவத்தை உணர்கிறது. ஏடிபி இந்த எதிர்வினை நிகழும்போது உடல் நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்களை உருவாக்குகிறது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க நம் உடலுக்கு போதுமான ஆக்சிஜனேற்ற பாதுகாப்பு இருக்க வேண்டும். நம் உடலின் அழித்தொழிக்கும் அம்சத்தை சிறப்பாக பயன்படுத்தி நம் உடலை ஆற்றல் மிக்கதாக மாற்றுவதே இதன் முக்கிய அம்சம். சரியான வகையான ஊட்டச்சத்து மற்றும் மிதமான அளவு உடற்பயிற்சி முக்கியம். குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகளை பார்த்தால் அவர்கள் எப்போதும் ஆற்றல் நிறைந்தவர்களாக இருப்பதைக் காண்கிறோம். அவற்றின் செல்கள் மைட்டோகாண்ட்ரியாவால் நிரம்பியுள்ளன. அதே சமயம் வயதான உடல்களில் அவை குறைவு. எனவே ஒரு கலத்தில் உள்ள மைட்டோகாண்ட்ரியா என் ஆற்றலின் குறிப்பானாக கருதப்படுகிறது. நமது வளர்சிதை மாற்றச் செயல்முறைகளை சுறுசுறுப்பாக வைத்திருக்க நமக்கு ஏராளமான ஆற்றல் அளிப்பு தேவைப்படுகிறது. இது சரியான வகையான ஊட்டச்சத்து மற்றும் வழக்கமான மிதமான அளவு உடற்பயிற்சியால் எளிதாக்கப்படுகிறது. இது உகந்த எண்ணிக்கையிலான மைட்டோகாண்ட்ரியா வடிவத்திற்கு உதவுகிறது.
மீண்டும், இவை அனைத்தும் நம் கைகளில் உள்ளன. இது உங்களை தொகுதி இரண்டு இன் முடிவுக்குக் கொண்டு வருகிறது. நீங்கள் இப்போது பாடப்பிரிவு மூன்று ஊட்டச்சத்து தொடங்குவதற்கு சுதந்திரம் உள்ளது. நாங்கள் உங்களுக்கு கற்பிக்க அனுமதித்ததற்கு மீண்டும் நன்றி.